அதிமுக Sengottaiyan நீக்கப்பட்டதை வந்து எப்படி பாக்குறீங்க?
நான் காலையிலே ஒரு பேட்டியிலே கூட சொன்னேன், சிறுக சிறுக அதிமுக என்ற இந்த இயக்கத்தை அழிக்க புறப்பட்ட கரையானாக இன்றைக்கு அந்த கட்சியினுடைய தலைமை மாறி இருக்கின்றது. எந்த சூழலிலையும் பாரதிய ஜனதாவை இந்த மண்ணிலே வேரூன்ற வைக்க மாட்டோம் என்ற சபதத்தோடு திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பலவீனப்படுகின்ற அந்த இயக்கத்தின் தலைமையை விரும்பாதவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை தேடி வெகு விரைவில் சங்கமிப்பார்கள். தமிழக முதல்வருடைய கரத்தை அவர்களும் சேர்ந்து ஏற்கனவே பலமாக இருக்கின்ற எங்கள் முதல்வர் கரத்தை பலப்படுத்துவதற்கு உதவியாக இருப்பார்கள்.
எந்த மாவட்டத்திலிருந்து அதிமுக திமுக வரதுக்கு வாய்ப்பு?
எங்கள் மாவட்டத்தில் கூட நிறைய அதிமுகவிலிருந்து தினம்தோறும் இந்த அந்த எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அது தொண்டர்களை நம்பி இருக்கின்ற இயக்கம்தான். தொண்டர்கள் அளவிலே தினம்தோறும் ஒவ்வொரு பகுதியிலேயும் இந்த இயக்கத்தில் சங்கமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் இப்படி தொண்டர்கள் நிறைய அளவிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உறுதி, ஒன்றிய அரசு எப்படி வஞ்சித்தாலும் சரி, எந்த வகையிலே அச்சுறுத்தினாலும் சரி, எந்த அழுத்தத்தை தந்தாலும் சரி, நிமிர்ந்து நின்று திராவிட கொள்கைகளை, திராவிட சித்தாந்தத்தை, தமிழகத்துடைய உரிமையை விட்டுக் கொடுக்காத எங்களுடைய முதல்வர் இரும்பு மனிதர் பின்னால் அணிவகுக்க தமிழகம் தயாராகிக் கொண்டிருக்கின்றது.
பிரிந்து சென்றவர்கள் அதிமுக ஒருங்கிணைந்து மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பேன்னு சொல்லி திருமதி சசிகலாவும் சொல்லியிருக்காங்க அறிக்கை வாயிலா.
அது அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கலாம்.